Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல லீலாவதி வந்து பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டலுக்கு ஃபீஸ கட்டிட்டு எப்படியாச்சும் அந்த மீதி இருக்கிற வீட்டையும் நம்ம பேருக்கே எழுதி வாங்கிட்டு அவங்கள வீட்ட விட்டு வெளியில அனுப்பிடணும் அப்படிங்கிற திட்டத்தோட வந்து ரிசப்ஷன் லிஸ்ட்ல பணம் கட்டலாம் அப்படின்னு போறப்ப, பணமெல்லாம் ஏற்கனவே கட்டியாச்சு. அவங்கள நாங்க டிஸ்சார்ஜே பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்ப உள்ளார இருக்கிற நம்ம இளமதியோட அப்பாவுக்கும், அம்மாவுக்கும் இந்த பணம் கட்டுன விஷயம் எதுவுமே தெரியாது இல்லையா? இப்ப இளமதி வேறயா அங்க இல்லவே இல்ல. அங்க போற லீலாவதி வந்து பார்த்தீங்கன்னா, உங்களோட பணத்த எல்லாமே நானே கட்டிர்றேன். அதுக்கு பதிலா நீங்க வந்து எனக்கு வந்து ஒரு கையெழுத்து போட்டு குடுக்கணும் அப்படின்னு ஒரு வெத்தும் பத்திரத்துல கையெழுத்த வாங்கிடுறாங்க ஏமாத்தி. ஏன்னா ஃபீஸ் கட்டுறதுக்கு நம்மகிட்ட பணம் இல்ல. வேற வழி இல்ல. நம்ம போய் வேற யார்கிட்டயும் வாங்கவும் முடியாது. நமக்கு இந்த வேலைய விட்டா வேற வழியே இல்ல அப்படின்னு இளமதியோட அப்பாவும், அம்மாவும் கையெழுத்த போட்டு குடுத்துர்றாங்க. இவங்க இந்த லீலாவதி என்னடான்னா, நான் எல்லா பணத்தையும் நானே கட்டிடுறேன் அப்படின்ட்டு கொண்டு வந்த பணத்தையும் குடுக்காம, பணத்தையும் எடுத்துக்கிட்டு நேரா வீட்டுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் இளமதியோட அம்மா ஃபோன் பண்ணி இளமதிக்கு இந்த மாதிரி டிஸ்சார்ஜ் பண்ணியா சொல்லிட்டாங்க. வந்தா அப்பாவ அழைச்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் இளமதி வந்து பார்த்தீங்கன்னா, டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு அழைச்சுக்கிட்டு போறாங்க. லீலாவதி கிட்ட கையெழுத்து போட்டு குடுத்த விஷயத்த கூட அவங்க அம்மா, அப்பா இளமதி கிட்ட சொல்லவே இல்ல. இப்ப வீட்டுக்கு போன உடனே தான் ஒரு அதிர்ச்சியான விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட சாமான் சட்டி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா, லீலாவதி ஆள வச்சு எல்லாத்தையும் வெளியில எடுத்துட்டு வந்து அடுக்கிட்டு இருக்கிறாங்க. உள்ளார போய் பார்த்தா இவங்களுக்கு ஒரே அதிர்ச்சியா இருக்கு. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதுதான் நீங்க எனக்கு கையெழுத்து போட்டு குடுத்துட்டீங்களா? இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. உங்க மூட்டை முடிச்செல்லாம் எடுத்துக்கிட்டு உடனே கிளம்புங்க அப்படின்னு பத்திரத்த எடுத்து காமிக்கிறாங்க லீலாவதி. இத பார்த்த உடனே இளமதிக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. சோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.